வார்த்தைகளின் சக்தி ஒரு அறிமுகம். இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே அவங்க வாழ்க்கையில பெரிய விஷயங்களை சாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வெற்றி, மரியாதை, மத்தவங்க மனசுல ஒரு இடம். இந்த லட்சியத்தை அடைய நமக்கு எது உதவும்னு நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? அது வேற எதுவும் இல்ல, நம்ம வார்த்தைகள் தான். ஆமா, நம்ம வார்த்தைகளுக்கு ஒருத்தரோட உலகத்தையே மாத்துற அளவுக்கு சக்தி இருக்கு. நம்ம வார்த்தைகள் அம்புகள் மாதிரி. ஒரு தடவை விட்டுட்டா அது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திடும். அதை வச்சு நம்ம ஒருத்தரை சந்தோஷப்படுத்தலாம், அவங்க மனச மாத்தலாம், இல்ல அவங்கள ஏமாற்றவும் செய்யலாம். அதனால முதல்ல நம்ம ஒன்னு புரிஞ்சுக்கணும். வார்த்தைகள் வெறும் பேசுறதுக்கான ஒரு சாதனம் மட்டும் இல்ல, அது ஒரு ஆயுதம். அதை சரியா பயன்படுத்தினா நம்ம வெற்றியின் உச்சத்துக்கே போக முடியும். உண்மையிலேயே இந்த உலகத்துல மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் வாளோ துப்பாக்கியோ இல்ல, நம்மளோட வார்த்தைகள் தான். வார்த்தைகளுக்கு இந்த உலகத்தையே அசைக்க, மக்களோட மனச ஜெயிக்க, வாழ்க்கையையே முழுசா மாற்ற சக்தி இருக்கு. நீங்க கவனிச்சிருக்கலாம், சில சமயம் பார்க்க அவ்வளவு அழகா இல்லாத ஒருத்தர் கூட மக்களோட மனச ஜெயிச்சிடுவாங்க. அவங்க மரியாதை, புகழ், செல்வம் எல்லாத்தையும் அடைவாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு வார்த்தைகளை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு தெரியும். பார்க்க சாதாரணமா, ஆனா ஜனங்க அவங்களுக்காக மயங்கி கிடக்கிற மாதிரி யாரையாவது சந்திச்சிருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒருத்தர் உங்க வாழ்க்கையில வந்து அவரோட பேச்சு மூலமா உங்களை பாதிச்சிருக்காரா? அப்படிப்பட்டவங்க மரியாதை, புகழ், செல்வம் எல்லாத்தையுமே தன்னோட வார்த்தைகளால மட்டுமே சம்பாதிக்கிறாங்க. நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, படிப்புல சுமாரா இருப்பாங்க, ஆனா தன்னோட பேச்சால மட்டுமே வெற்றியின் உச்சத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணம் சரியான நேரத்துல, சரியான முறையில, சரியான வார்த்தைகளை பயன்படுத்த அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பேசுற கலைய கத்துக்கிறதுக்கு எந்த பெரிய படிப்பும் தேவையில்லை. உங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கையை எழுப்பி உங்க உணர்ச்சிகளை வார்த்தைகள் மூலமா சரியா வெளிப்படுத்தினா போதும். இந்த கலையில நீங்க தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னா எந்த இலக்குமே உங்களுக்கு தூரமா இருக்காது. வார்த்தைகளோட மாயம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா அழுதுகிட்டு இருக்கிறவங்கள சிரிக்க வைக்கும், சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள அழுக வைக்கும். இந்த மாயத்தை வச்சுதான் தலைவர்கள் ஒரு நாட்டையே ஆள்றாங்க, கலைஞர்கள் உலகத்தோட மனச ஜெயிக்கிறாங்க, தொழிலதிபர்கள் அவங்க தொழில உச்சத்துக்கு கொண்டு போறாங்க. இதே மாயம்தான் நம்மள வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் ஜெயிக்க வைக்கும். சரி வாங்க, இந்த கதை மூலமா வார்த்தைகளால எப்படி உலகத்தை ஜெயிக்கிறது, எப்படி யார்கிட்ட வேணாலும் நம்ம வேலைய வாங்கிக்கிறது, எப்படி ஒருத்தரை நமக்கு அடிமையாக்குறதுன்னு கத்துக்கலாம். பௌத்த துறவியின் ஞானம். நீங்க கதைக்குள்ள மூழ்கி போறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு காலத்துல இமயமலை அடிவாரத்துல ஒரு பெரிய பௌத்த துறவி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட புகழ் நாலா பக்கமும் பரவி இருந்துச்சு. ஒரு நாள் ஒருத்தர் அவர்கிட்ட வந்து, குருதே, எல்லாரும் சொல்றாங்க சாமர்த்தியமா பேசணும், புத்திசாலித்தனமா பேசணும், இல்லனா எப்பவும் பின்தங்கிடுவோன்னு. குருவே, எப்படி சாமர்த்தியமா பேசுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க, புத்திசாலியா ஆகிறத பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அந்த பௌத்த துறவி அவர் சொன்னதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு ஒரு புன்னகையோட சொல்ல ஆரம்பிச்சாரு.
நான் சொல்ல போறத ரொம்ப கவனமா கேளு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால ஒவ்வொரு வார்த்தையையும் நல்லா கவனிச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் இருக்குன்னா அது நம்ம வார்த்தைகள் தான். அது எழுதப்பட்டதா இருந்தாலும் சரி, பேசப்பட்டதா இருந்தாலும் சரி. இந்த வார்த்தைகளை சரியான நேரத்துல சரியான ஆள்கிட்ட சரியான முறையில பயன்படுத்தினா உன்னோட வாழ்க்கையே நீ மாத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம நினைச்சா நம்ம வார்த்தைகளை பூக்களாவும் பயன்படுத்தலாம், நினைச்சா அம்புகளாவும் பயன்படுத்தலாம். நம்ம பேசுற வார்த்தைகள் ஆழமான காயங்களை குணப்படுத்தும். சில சமயம் இதே வார்த்தைகள் தான் ஆழமான காயங்களை உண்டாக்கும். நம்ம வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னா, நீ நினைச்சா நீ பேசுற வார்த்தைகளால ஒருத்தரோட வாழ்க்கைய உருவாக்க முடியும். அதே வார்த்தைகளால ஒருத்தரோட வாழ்க்கைய அழிக்கவும் முடியும். நீ நினைச்சா மத்தவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை நிரப்ப முடியும். அதே வார்த்தைகளை வச்சு அவங்க வாழ்க்கையில துக்க கடலையே கொண்டு வர முடியும். இந்த வார்த்தைகளால ஒருத்தரோட உறவுகளை உருவாக்கலாம். நினைச்சா அதே வார்த்தைகளால ஒருத்தரோட உறவுகளை முறிச்சு போடலாம். நீ பேசுற வார்த்தைகளே உனக்கு வெற்றியை கொண்டு வரும். அதே வார்த்தைகளே உன்னை முழுசா அழிச்சிடும். வார்த்தைகளுக்கு ஒரு தனி மனிதனை மட்டுமில்ல, ஒரு குடும்பத்தை, ஒரு நகரத்தை, இந்த முழு உலகத்தையுமே அழிக்கவும் உருவாக்கவும் சக்தி இருக்கு. அதனால வார்த்தைகளை நாம சரியா பயன்படுத்தணும். தாக்கி அதோட பயன் நமக்கும் நல்லது செய்யணும், மத்தவங்களுக்கும் நல்லது செய்யணும். அதனால தான் இன்னைக்கு நான் உனக்கு வார்த்தைகளோட சில மாயங்களை பத்தி சொல்ல போறேன். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், வார்த்தைகளுக்கு மாயமும் இருக்குமா? ஆமா, நிச்சயமா வார்த்தைகளுக்கு மாயம் இருக்கு. ஆனா அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதோட விளைவு நிச்சயமா தெரியும். நம்ம வார்த்தைகளுக்கு அற்புதமான மாயம் இருக்கு. அது அழுதுகிட்டு இருக்கிறவங்கள சிரிக்க வைக்கும், சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள அழுக வைக்கும். அது ஒருத்தரோட உலகத்தை சந்தோஷத்தால நிரப்பும். அதே நேரத்துல ஒருத்தரோட உலகத்துல துக்க வெள்ளத்தையும் பெருக்கெடுக்க வைக்கும். வார்த்தைகளுக்கு அப்படி ஒரு மாயம் இருக்கு. அதால ஒவ்வொருத்தரும் உங்கள நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. யாரு ஒருத்தன் வார்த்தைகளோட மாயத்தை புரிஞ்சுகிட்டானோ அவனை விட பெரிய மாயக்காரன் இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஜனங்க கிட்ட பேசுறது, அவங்கள வச்சு நம்ம வேலைய சாதிச்சுக்கிறது, இது ஒரு கலை. இந்த கலையை நீங்க கத்துக்கணும். இதுக்கப்புறம் நீங்க வேற எதுவும் கத்துக்க தேவையில்ல. உங்களுக்கு பேசும் கலை தெரிஞ்சா போதும். அப்புறம் எல்லா வெற்றியும் உங்களுக்கு தான். நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்க உங்களை நோக்கி ஈர்க்கப்பட ஆரம்பிப்பாங்க. இந்த பேசும் கலையை கத்துக்கிறதுக்கு நீங்க எந்த பணமும் செலவு பண்ண தேவையில்ல. நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பேசும் கலை இருக்காது. அதனால அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டாங்க. ஆனா சிலரை பார்த்திருப்பீங்க, படிப்புல ரொம்ப சுமாரா இருப்பாங்க. ஆனா பேசும் கலையில கில்லாடியா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து வெற்றி படிக்கட்டுல ஏறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள யாராலையும் தடுக்க முடியாது. பேசும் கலையை கத்துக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்ல. அதுக்கு சில பழக்கங்களை மாத்திக்கிட்டு நம்ம பார்வையில சில மாற்றங்களை கொண்டு வந்தா போதும். உங்க வார்த்தைகளோட சக்தியை குறைச்சு மதிப்பிடாதீங்க.
ஒரே ஒரு தலைவர் எப்படி ஒரு நாட்டையே ஆள்றாருன்னு பார்த்திருக்கீங்கல்ல, அதுவும் அவரோட பேசும் கலையால மட்டும்தான். நம்ம வார்த்தைகளுக்கு உள்ளுக்குள்ள செத்துப்போன ஒரு மனுஷனுக்குள்ள புதுசா உயிரூட்டக்கூடிய சக்தி இருக்கு.
அதனால இன்னைக்கு நாம எப்படி நம்ம வார்த்தைகளை பயன்படுத்துறது, எப்படி நம்ம வார்த்தைகளால வாழ்க்கையில வெற்றி அடையிறது, எப்படி எல்லா மக்களையும் நம்ம பக்கம் ஈர்க்கிறதுன்னு கத்துக்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மூணு முக்கியமான விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். எப்பவுமே நீங்க வார்த்தைங்கிற அம்பை எய்ய நினைக்கும்போது முதல்ல இதை யோசிக்கணும். இந்த அம்பை நான் யார் மேல எய்யறேன்? ஏன் இந்த அம்பை நான் எய்யறேன்? இந்த அம்போட விளைவு என்னவா இருக்கும்? உங்களுக்கு தெரியும், கடவுள் நமக்கு ரெண்டு காதும் ஒரு வாயும் கொடுத்திருக்கார். ஏன்னா நம்ம அதிகமா கேட்கணும், கம்மியா பேசணும். அதிகமா பேசுறவங்கள விட கம்மியா பேசுறவங்களுக்கு யோசிக்கிற திறனும் புரிஞ்சுக்கிற திறனும் ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்களால எந்த வேலையிலையும் தன்னோட நூறு சதவீதத்தை கொடுக்க முடியும்.
சிறப்பாக பேசுவதற்கான எட்டு விதிகள். அதனால நீங்களும் வாழ்க்கையில சாமர்த்தியமா இருக்கணும்னு நினைச்சா, உங்க வார்த்தைகளை சரியா பயன்படுத்தணும்னு நினைச்சா இந்த எட்டு விஷயங்களை நீங்க கண்டிப்பா கவனிக்கணும். இந்த எட்டு விஷயங்களையும் உங்க மனசுல நல்லா பதிய வச்சு உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும். ஆமா, ஒரு விஷயத்தை எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சாமர்த்தியமா பேசுறதுனா நீங்க சுயநலவாதியா ஆகி ஒருத்தர்கிட்ட தப்பா லாபம் பார்ப்பதுன்னு இல்ல. நாம நமக்கும் மத்தவங்களுக்கும் நன்மை செய்யறதுக்காக தான் சாமர்த்தியமா பேச கத்துக்கணும். யாரையும் தப்பா பயன்படுத்தவோ ஏமாத்தவோ இல்ல. மாறா நாம எவ்வளவு நல்லா மத்தவங்க கிட்ட பேசுறோமோ அவ்வளவு அதிகமா ஜனங்க நம்மள விரும்புவாங்க, நமக்கு மரியாதை கொடுப்பாங்க, நம்ம பேச்ச ரொம்ப கவனமா கேட்பாங்க, அவங்க நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இந்த சமுதாயத்துல மக்களோட கண்ணுல நம்ம மானம், மரியாதை, கௌரவம் உயரும். அதனால நீங்க இந்த சமுதாயத்துல வாழணும்னா இந்த சமுதாயத்துக்கு ஏத்த மாதிரி யோசிச்சு சாமர்த்தியமா பேச கத்துக்கணும். அப்புறம் அந்த பௌத்த துறவி அந்த நபரிடம் முதல் விஷயத்தை சொல்கிறார். ஒன்று, உங்க கருத்துக்களை முடிஞ்ச அளவுக்கு குறைவான வார்த்தைகள்ல சொல்ல கத்துக்கோங்க. ஏன்னா புத்திசாலித்தனம்னா விஷயங்களை எளிமையாக்குறது தான். உங்களால உங்க விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு குறைவான வார்த்தைகள்ல மத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியலைன்னா அவங்க உங்க பேச்சை கேட்க விரும்ப மாட்டாங்க. உங்க பேச்சு அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அவங்க உங்களை விட்டு ஓட ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க பக்கத்திலே யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, சுத்தி வளைச்சு ரொம்ப இழுத்து பேசுவாங்க. அப்படிப்பட்டவரை பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க? அதே மாதிரி தான் மத்தவங்களும் உங்களை பத்தி நினைப்பாங்க. ஏன்னா இப்போதெல்லாம் ஜனங்க சுத்தி வளைச்சு தான் பேசுறாங்க. நேரடியா பேச அவங்களுக்கு பிடிக்கல. ஆனா அவங்க மறந்துடுறாங்க, அவங்க அவங்க பேச்சை இன்னும் கஷ்டமா ஆக்குறாங்க. அதனால யாருமே அவங்க பேச்சுல ஆர்வம் காட்டுறதில்ல. அதனால இத நீங்க கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். உங்க கருத்துக்களை முடிஞ்ச அளவுக்கு குறைவான வார்த்தைகள்ல ஜனங்களுக்கு சொல்லுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல யாருக்கும் அவ்வளவு நேரம் இல்ல உங்க நீண்ட சொற்பொழிவை கேட்கறதுக்கு. எல்லாருக்கும் அவங்கவங்க வேலை இருக்கு. எல்லாரும் அவங்கவங்க வேலையில அவங்கவங்க வாழ்க்கையில பிஸியா இருக்காங்க.
ஒரு நிமிஷத்துல சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு நீங்க ஏன் அரை மணி நேரம் எடுத்து உங்க நேரத்தை வீணாக்குறீங்க? நீங்க எவ்வளவு அதிகமா பேசுறீங்களோ அவ்வளவு மலிவா தெரிவீங்க. நீங்க எவ்வளவு குறைவான வார்த்தைகள்ல உங்க கருத்துக்களை ஜனங்களுக்கு சொல்றீங்களோ அவ்வளவு கவனமா ஜனங்க உங்களை கேட்கவும் புரிஞ்சுக்கவும் விரும்புவாங்க. அப்புறம் அந்த பௌத்த துறவி அந்த நபரிடம் இரண்டாவது விஷயத்தை சொல்கிறார். மத்தவங்களோட மனச ஜெயிக்க கத்துக்கோங்க. நீங்க எப்ப ஜனங்களோட இருந்தாலும் அவங்கள உங்களோட இருக்கும்போது நல்லா உணர வைங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட இருந்து உங்க வேலைய வாங்கணும்னா அவங்கள கொஞ்சம் பாராட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே தன்னோட புகழ்ச்சியை கேட்கத்தான் விரும்புறாங்க. இதனால உங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்ல. ஆனா பாராட்டும்போது இதையும் மனசுல வச்சுக்கணும். நீங்க உண்மையிலே பாராட்டுறீங்களா இல்ல கிண்டல் பண்றீங்களான்னு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது. உதாரணமா, ஒருத்தர் கருப்பா இருக்காரு. நீங்க அவங்க கிட்ட போய் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னா அவங்க உங்க நோக்கத்தை புரிஞ்சுக்குவாங்க. உங்க மேல கோபப்படவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பதிலா அவங்க கிட்ட இப்படி பேசுங்க. ஏய் நண்பா, இன்னைக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருக்க. முதல்ல சொன்ன வாக்கியம் யாருக்குமே பிடிக்காது. ஆனா நீங்க இன்னைக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லும்போது அவங்க கண்டிப்பா உங்க பேச்ச கேட்பாங்க. இத கேட்க அவங்களுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனால முதல்ல அவங்களுக்கு என்ன வேணுமோ அத கொடுங்க. அப்புறம் அவங்க தானாவே உங்களுக்கு என்ன வேணுமோ அத கொடுக்க தயாரா இருப்பாங்க. அப்புறம் அந்த பௌத்த துறவி மூன்றாவது விஷயத்தை சொல்கிறார். நீங்க என்ன சொன்னாலும் நம்பிக்கையோட சொல்லுங்க. உங்க கருத்தை சொல்ல எப்பவும் கூச்சப்படாதீங்க. உங்க கருத்தை முழு நம்பிக்கையோட சொல்லுங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மள நிறைய பேர் நம்ம கருத்தை சொல்ல கூச்சப்படுறோம். அந்த விஷயத்த பத்தி அவங்களுக்கு அதிகமா தெரிஞ்சாலும் அவங்க அந்த விஷயத்த பத்தி ஜனங்க கிட்ட பேச கூச்சப்படுறாங்க. அதனால ஜனங்க அவங்க பேச்ச நம்புறதில்ல. அவங்களுக்கு இத பத்தி எதுவும் தெரியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த ஜனங்க உங்க பேச்சுல ஆர்வம் காட்டாம உங்க பேச்ச பொய்ன்னு கூட நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால நீங்க யார்கிட்ட என்ன சொல்றீங்க, ஏன் சொல்றீங்கன்னு புரிஞ்சிக்கிறதும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சிருந்து அந்த விஷயத்த முழு நம்பிக்கையோட சொன்னா உங்க பேச்சு முன்னாடி இருக்கிறவங்க மேல கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்பிக்கை தான் ஜனங்கள உங்க பேச்ச நம்ப வைக்கிற, உங்க பேச்சால ஈர்க்க வைக்கிற சக்தி. ஆனா நீங்க உங்க கருத்தை சொல்ல கூச்சப்பட்டா நீங்க இன்னொருத்தர் மேல உங்க தாக்கத்தை ஏற்படுத்தவே முடியாது. அதனால நீங்க யார்கிட்ட பேசினாலும் உங்க வார்த்தைகளை நம்பிக்கையோட பேசுங்க.
அப்புறம் அந்த பௌத்த துறவி அந்த நபரிடம் நான்காவது விஷயத்தை சொல்கிறார். நாலு, உங்க வார்த்தைகள்லையும் வாக்கியங்கள்லையும் உணர்ச்சிகளை புகுத்த முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்க வார்த்தைகள்ல உங்க வாக்கியங்கள்ல உணர்ச்சிகள் இல்லாத வரைக்கும் அது எப்படி ஜனங்களோட மனசுக்குள்ள போகும்? உங்க வார்த்தைகளோட உங்க வாக்கியங்கள்ல உணர்ச்சிகள் சேரும்போது அது சுலபமா ஜனங்களோட மனசுக்குள்ள போயிடும். அதனால நீங்க அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி உங்க குரலை வச்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட வாக்கியத்துல இல்ல சூழ்நிலையில நீங்க சோகமா இருக்கணும்னு நினைச்சா உங்க குரல்ல அந்த மென்மை இருக்கணும். முன்னாடி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவங்க உங்க பேச்ச சந்தோஷமா கேட்பாங்கன்னு நினைச்சா
நீங்களும் அவங்க கிட்ட சந்தோஷமா பேசலாம். இன்னொரு பக்கம் ஒருத்தர் சோகமா இருக்காரு, அவங்க மனசு அமைதியா இருக்கணும்னு நினைச்சா நீங்களும் அமைதியான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அதாவது உங்க வார்த்தைகள், உங்க வாக்கியங்கள் உங்க குரல்ல மென்மையா வச்சுக்கணும். தாக்கி உங்க உணர்வுகள் அவங்க மனசுக்குள்ள போகணும், அவங்க உங்க பேச்சை கேட்க ஆர்வம் காட்டணும். ஏன்னா நீங்க ஒருத்தரோட வலிய பங்கு போடும்போது முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல உங்க உணர்வுகள், உங்க வார்த்தைகள், உங்க வாக்கியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். வார்த்தைகளும் வாக்கியங்களும் எல்லாம் ஒண்ணுதான், அதை சொல்ற விதம் தான் வேற. உதாரணமா, நீங்க உங்க காதலி காதலன் கிட்ட அன்பா நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்றீங்க. இதே விஷயத்த கோபமா நான் உன்னை விட மாட்டேன்னு சொன்னா ரெண்டு வாக்கியத்தோட அர்த்தமும் ஒண்ணுதான், ஆனா சொல்ற விதம் மாறிடுச்சு. எல்லார்கிட்டையும் வார்த்தைகள் இருக்கு, ஆனா வார்த்தைகளை சரியா பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். யாரு தன்னோட வார்த்தைகளோட உணர்ச்சிகளை இணைக்க முடியுதோ அவங்க தான் ஜனங்களோட மனச ஆள முடியும். அப்புறம் அந்த பௌத்த துறவி அந்த நபரிடம் ஐந்தாவது விஷயத்தை சொல்கிறார்.
ஐந்து, நீங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க. ஏன்னா நீங்க ஜனங்க கிட்ட பேசும்போது கண்ணை தவிர்த்தா முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட ஒளிஞ்சு பேசினா நீங்க அவங்க கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க, பொய் சொல்றீங்கன்னு அவங்களுக்கு தோணும். அதனால அவங்க உங்க பேச்சுல ஆர்வம் காட்ட மாட்டாங்க, உங்க பேச்ச நம்பவும் மாட்டாங்க. இன்னொரு பக்கம் நீங்க முழு நம்பிக்கையோட கண்ணை பார்த்து இன்னொருத்தர்கிட்ட பொய் சொன்னாலும் அவங்க உங்க பேச்ச நம்புவாங்க, உங்க பேச்சுல ஆர்வமும் காட்டுவாங்க. அதனால ஒரு ராஜா மாதிரி பேசுங்க, ஒரு அடிமை மாதிரி வேலை செய்யுங்க. அப்புறம் அந்த பௌத்த துறவி அந்த நபரிடம் ஆறாவது விஷயத்தை சொல்கிறார். ஆறு, குறைவாக பேசுங்கள், தெளிவாக பேசுங்கள். அதாவது உங்க பேசும் விதத்தை சரி பண்ணுங்க. ரொம்ப மெதுவாவும் பேசாதீங்க, ரொம்ப வேகமாவும் பேசாதீங்க. உங்க வார்த்தைகளை சரியா தெளிவா உச்சரிங்க. நீங்க ரொம்ப வேகமா பேசினா ஜனங்களுக்கு ஒன்னும் புரியாது. நீங்க ரொம்ப மெதுவா பேசினா ஜனங்களுக்கு உங்க மேல போர் அடிச்சிடும். அவங்க உங்க பேச்சுல எந்த ஆர்வமும் காட்ட மாட்டாங்க. நீங்க ரொம்ப சத்தமா பேசினா ஜனங்களுக்கு உங்க குரல் பிடிக்காது. நீங்க ரொம்ப மெதுவா பேசினா உங்க குரல் ஜனங்களுக்கு கேட்கவே கேட்காது. உங்க வார்த்தைகளுக்கு எந்த தாக்கமும் இருக்காது. அதனால உங்க வார்த்தைகளை தெளிவாவும் சுருக்கமாவும் வச்சுக்கோங்க. தாக்கி ஜனங்களுக்கு நல்லா புரியணும். ஏன்னா ஒருத்தர் பேச ஆரம்பிக்கும் போது அவரோட முதல் தொண்ணூறு வினாடிகள்ல ஜனங்க அவரோட பேச்சை கேட்க விரும்புவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அந்த நபர் ஒரு திறமையான நபரா இல்லையானும் தெரிஞ்சிடும். உங்களால தொண்ணூறு வினாடிகளுக்கு ஜனங்களை உங்க பேச்சுல ஆர்வமா வச்சுக்க முடிஞ்சா அந்த ஜனங்க உங்க பேச்சை கேட்க விரும்புறாங்க, உங்க பேச்சை புரிஞ்சுக்கிறாங்க, அந்த ஜனங்க உங்களோட இணையவும் விரும்புறாங்கன்னு அர்த்தம். ஆனா சில பேர் ரொம்ப சத்தமா பேசுவாங்க, சில பேர் ரொம்ப மெதுவா பேசுவாங்க. அதனால அவங்க பேச்சு புரியாது. அதனால உங்க கருத்துக்கள் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு போற அளவுக்கு மட்டும் சத்தமா பேசணும். அப்புறம் அந்த நபரிடம் ஏழாவது விஷயத்தை சொல்லி பௌத்த துறவி கூறுகிறார்.
ஏழு, ஜனங்களுக்கு உதவி செய்ய கத்துக்கோங்க. நீங்க எப்போ ஒருத்தருக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காம உதவி செய்றீங்களோ, முன்னாடி இருக்கிறவங்களும் உங்களுக்கு உதவி செய்ய நிச்சயமா தயாரா இருப்பாங்க. உங்களுக்கு எப்ப உதவி தேவைப்பட்டாலும் அவங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா நீங்க அவங்களோட கெட்ட நேரத்துல ஆதரவா இருந்தீங்க. அவங்களும் உங்க கெட்ட நேரத்துல எப்பவும் ஆதரவா இருக்க தயாரா இருப்பாங்க.
நீங்க உங்க வீட்டுல குழந்தைங்கள பார்த்திருப்பீங்க. அவங்க மனசு பில்குல் சாஃபா இருக்கும். அவங்க மனசுல எந்த சுயநலமும் இருக்காது. அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க சொல்ற மாதிரி அப்படியே செய்வாங்க. நீங்க என்ன வேலை சொன்னாலும் உடனே செஞ்சிடுவாங்க. அதனால ஜனங்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காம உதவி செய்ய கத்துக்கோங்க. அதனால உங்க மனசுக்கு அமைதி கிடைக்கும். நீங்க ஒரு விதமான நிம்மதியை உணர்வீங்க. உங்க சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். கடைசியாக அந்த நபரிடம் எட்டாவது மற்றும் கடைசி விஷயத்தை சொல்லி பௌத்த துறவி கூறுகிறார். எட்டு, கேட்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க பேசும்போது முன்னாடி இருக்கிறவங்க உங்களை குறுக்கிட்டு வேற எதையாவது சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. நிறைய பேர் தன்னோட பேச்சையே வச்சுக்குவாங்க, தன்னோட பேச்சையே இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க மத்தவங்க பேச்சை கேட்கவே விரும்ப மாட்டாங்க. ஆனா அவங்க மறந்துடுறாங்க, ஒரு வெற்றிகரமான நபர் அதிகமா கேட்பார், யோசிப்பார், புரிஞ்சுக்குவார், அப்புறம் பதில் சொல்வார். ஏன்னா முழுசா கேட்டதுக்கு அப்புறம் ஏதாவது சொல்றவங்களுக்கு தான் அதிக மரியாதை கிடைக்கும். இவ்வளவு சொன்னதும் பௌத்த துறவி அமைதியானார். அந்த நபர் பௌத்த துறவிக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கிடைச்சிருக்கும்னு நம்புறோம். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதையை உங்க நண்பர்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தாக்கி அவங்களும் இந்த கதையிலிருந்து ஏதாவது கத்துக்க முடியும்.